Astro Mithran நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த மாதம் உங்களுக்கு சாதாரண மாதமே இல்லை. வானத்தில் ஒரு மிகப்பெரிய மேஜிக்கே நடக்க போகுது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல ஒன்று இல்லை, ரெண்டு இல்லை, மொத்தம் நான்கு கிரகங்கள் ஒன்றா கூடுறாங்க. இது உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வரும்? ரொம்ப நாளாக கடன் கடன்னு கஷ்டப்பட்டவங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா? இல்லை அஷ்டமத்தில் இருக்கிற சனி பகவான் ஏதாவது வேலை வைப்பாரா? ஒரு பக்கம் பயங்கரமான ராஜயோகம், இன்னொரு பக்கம் சின்ன சின்ன சவால்கள். இது ரெண்டுல ஜெயிக்க போகிறது யாரு? பிப்ரவரி மாதம் நீங்கள் சிரிக்க போறீங்களா, இல்லை சிந்திக்க போறீங்களா? வாங்க எல்லாத்தையும் அக்கு வேறு ஆணி வேற அலசிடலாம். முதல்ல கிரகங்கள் எங்கே இருக்காங்கன்னு பார்த்துருவோம். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமான மகரத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த நாலு பேரும் கூட்டணி போடுறாங்க. இதில் ஹைலைட் என்னன்னா, உங்கள் ராசிக்கு யோகாதிபதியான செவ்வாய் இங்கே உச்சம், அதாவது ஃபுல் பவரில் இருக்கிறாரு. ஆறாம் இடங்கிறது ருணரோக சத்ருஸ்தானம். இங்கே செவ்வாய் உச்சமானா என்ன நடக்கும்? எதிரிகள் எல்லாம் தெரிச்சு ஓடுவாங்க. அதே சமயம் எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. அஷ்டம சனி. ஐயோ அஷ்டம சனியான்னு பயப்படவே தேவையில்ல. ஏன்னா உங்களை காப்பாற்ற உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. குருவோட பார்வை உங்கள் ராசிக்கு மூணு, அஞ்சு, ஏழாம் இடங்களை பார்க்குது. அதனால் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை தவிடு பொடியாகிற தைரியம் உங்களுக்கு தானாகவே வந்து சேரும். ஸோ மனசில் ஒரு தெளிவு பிறக்கும். அடுத்ததாக வேலை தொழிலை பற்றி பார்க்கலாம். இங்கே தான் நீங்கள் ராஜா. யாரெல்லாம் எனக்கு எதிரிகள் தொல்லை தாங்க முடியல, ஆஃபீஸில் பாலிடிக்ஸ் பண்ணுறாங்கன்னு புலம்பிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த நாலு கிரக சேர்க்கை உங்களை ஜெயிக்க வைக்கும். குறிப்பாக யூனிஃபார்ம் சர்வீஸு, ரியல் எஸ்டேட்டு, மருத்துவத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு பொற்காலம். புது ஆர்டர்ஸ் வரும். அடுத்ததாக பணம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதால பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆனால் அந்த பணம் எப்படி செலவாகும் தெரியுமா? சுப விரயமாக மாறும். வீடு கட்ட, வண்டி வாங்க, இல்லை வீட்டில் கல்யாண விசேஷம் நடத்த இப்படி செலவு பண்ணுவீங்க. சிலருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், குரு மிதுனத்தில் பகையாக தானே இருக்கிறாரு, அப்போ எப்படி பணம் தருவார் அப்படின்னு. நியாயமான கேள்வி தான். ஆனால் சிம்மத்துக்கு குரு ஐந்தாம் அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. அதனால் அவர் பகை வீட்டில் இருந்தாலும் அவர் ஒரு யோகாதிபதிங்கிறதுனால பணத்தை கண்ணில் காட்டுவார். ஆனால் அவர் பகை வீட்டில் இருக்கிறதால வந்த பணத்தை உங்கள் பாக்கெட்டில் தங்கவே விட மாட்டார். அதனால் சுப விரயமாக செலவு பண்ண வச்சிடுவார். இதுதான் லாஜிக்கு. வீடு கட்ட, வண்டி வாங்கன்னு செலவாகிடும். ஆனால் ஒரு எச்சரிக்கை, புதன் ஆறில் இருக்கிறதால ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங் விஷயத்தில் பேராசைப்படாதீங்க. வந்த லாபத்தை எடுத்துக்கிட்டு ஒதுங்கிடுங்க. அதில் அகலக்கால் வைக்காதீங்க.
அடுத்ததா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான். பயமாக இருக்கா? பயமே வேணாம். ஆனால் பக்தியும் பயமும் கலந்த மரியாதை தான் வேணும். சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல உட்காந்துட்டு மூன்று இடத்த பார்க்குறாரு. நீ ராஜாவே இரு, ஆனால் என் முன்னாடி நீ தொழிலாளி தான்னு சொல்கிற மாதிரி ஆஃபீஸில் வேலை பளுவை கூட்டுவார். உழைக்காம ஊதியமே இல்லை. ஷார்ட்கட் போட்டால் மாட்டிக்குவீங்க. பணத்தை கொடுப்பேன், ஆனால் பாக்கெட்டில் தங்க விட மாட்டேன். இதுதான் சனியோட பாலிசி. முக்கியமாக வாயை கொடுத்து வம்பை விலைக்கு வாங்காதீங்க. நாக்கில் சனி இருக்கிறாரு, அதனால் நிதானம் முக்கியம். நாக்கில் சனினா சனி உங்கள் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் வீடு என்பது வாக்குஸ்தானம், தனஸ்தானம் மற்றும் குடும்பஸ்தானம். நாம் எப்படி பேசுவோம், நம்ம பேச்சுக்கு என்ன மதிப்பு இருக்கும் என்பதை தீர்மானிப்பது இந்த ரெண்டாம் வீடு தான். சனி பகவான் ஒரு கர்மகாரகன். அவர் வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது பேச்சு தொடர்பான விஷயங்களில் பிரச்சனையை உண்டாக்குவார். சனி ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது உங்கள் நிதானத்தை இழக்க வைப்பார். கோபத்தில் அல்லது அவசரத்தில் வார்த்தையை விட வைப்பார். சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்ட கதையாக தேவையில்லாத நேரத்தில் பேசக்கூடாத வார்த்தையை பேச வச்சு வம்பில் மாட்டி விட்டுடுவார். ஸோ கவனம், கவனம், கவனம். அதே போல் பணத்தை வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் போகிறது, அல்லது நான் செய்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டு அதை காப்பாற்ற முடியாமல் அவமானப்படுறது, இதெல்லாம் நடக்கும். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம் என்பதால் நம்ம பேச்சு மூலமாகவே குடும்பத்தில் சண்டை வரும். இந்த நேரத்தில் நம்ம வாய் தான் நமக்கு எதிரியே. இதனால தான் நாக்கில் சனின்னு சொல்கிறேன். அதனால் வாயை கொடுத்து வம்ப விலக்கி வாங்காதீங்க. நிதானம் ரொம்ப முக்கியம். பேச்சில் கவனமாக இருங்க. வாழ்க்கையில் எப்பவுமே லக்கை நம்பக்கூடாது, உழைப்பை தான் நம்பணும். ஷேர் மார்க்கெட்டு, சூதாட்டம் பக்கம் போனால் போட்ட காசு காலி ஆகிடும். சனி பகவான் புத்திரஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் பிள்ளைகளோட எதிர்காலத்தில் அக்கறை காட்டுங்க. இந்த அஷ்டம சனி உங்களுக்கு தண்டனை தரலை, வாழ்க்கையில் ஜெயிக்க ட்ரைனிங் தராரு. அதனால் தப்பு பண்ணாமல் இருந்தால் நீங்கள் தான் வின்னர். இப்போ குடும்ப விஷயத்துக்கு வருவோம். இங்கே தான் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசியில் கேது, ஏழாம் இடத்துல ராகு இருக்காங்க. இதுக்கு பேர் சர்பதோஷம்னு சொல்லுவோம். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஈகோ பார்ப்பீங்க. நான் சொல்கிறது தான் சரின்னு பிடிவாதம் பிடிப்பீங்க. குறிப்பாக இந்த நாலு கிரகங்கள் ஆறில் இருக்கிறதுனால உங்கள் பேச்சில் கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும். தயவு செஞ்சு வீட்டுக்குள்ளே அலுவலக கோபத்தை காட்டாதீங்க. உங்கள் வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் சின்னதாக வயிறு வலி, இடுப்பு வலின்னு வந்து போகலாம். அதனால் அவங்கள அன்பாக பார்த்துக்கோங்க. ஆனால் காதலர்களுக்கு குருவோட பார்வை ஏழாம் இடத்துல விழுறதால பெற்றோர்கள் சம்மதம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கல்யாண பேச்சுவார்த்தை ஆரம்பிக்கலாம், தப்பே இல்லை.
சரி, எதெல்லாம் சூப்பர்னு பார்த்தோம். இப்போ எதெல்லாம் கவனம் தேவைன்னு பார்க்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உஷ்ணம்தான் உங்கள் எதிரியே. சூரியனும் செவ்வாயும் ஆறில் சேரதால உடல் சூடு அதிகமாகும். கண்ணெரிச்சல், பைல்ஸ் போன்ற தொந்தரவு இருக்கிறவங்க காரத்தை குறைச்சிக்கோங்க. தண்ணி நிறைய குடிங்க. மேலும் பிப்ரவரி பதினெட்டு, பத்தொம்போது, இருபது தேதிகளில் சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த நாட்களில் வண்டி ஓட்டும்போது ரொம்ப நிதானம் அவசியம். ஹெல்மெட் இல்லாமல் வண்டியே எடுக்காதீங்க. அதே போல் அஷ்டம சனி இருக்கிறதுனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தும் போடாதீங்க. நண்பனாச்சேன்னு பணம் கடனாக கொடுத்தா கண்டிப்பாக அது திரும்ப வராது. உறவும் கெட்டு போயிடும். ஸோ உஷாராக நடந்துக்கோங்க. கடைசியாக இந்த சோதனைகள் எல்லாம் வென்று சாதனை படைக்க நாம் என்ன பரிகாரம் பண்ணணும்? உங்கள் ராசிக்கு யோகாதிபதி செவ்வாய். அதனால் செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை மனதார கும்பிடுங்க. முடிஞ்சால் தோரம் பருப்பு தானம் பண்ணுங்க. அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு உங்களுக்கு பெரிய பலத்தை கொடுக்கும். சனியோட தாக்கத்தை குறைக்கும். ஸோ சிம்ம ராசி அன்பர்களே, இந்த பிப்ரவரி மாதம் எதிரிகளை வீழ்த்தி பணத்தை சேமிக்கிற ஒரு வெற்றி மாதமாக அமைய போகுது. சின்ன சின்ன கோபத்தை குறைச்சிக்கிட்டா நீங்கள் தான் இந்த மாதம் கிங்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் சிம்ம ராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.